மகா கணபதே நமக. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் சனி பெயர்ச்சி. எல்லாருக்கும் தெரியும். இந்த கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு அவர் பெயர்ந்து போகிறார் 29/3 அன்னைக்கு. இதில் அதனால் ஏற்படக்கூடிய பலன் அபலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நன்மை தீமைகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கோம். இப்போது அவர் யாருன்னு முதல்ல தெரியணும். சனி ஆயுள் காரகன். முதல்ல ஆயுள்னா ஆயுளை பற்றி கணக்கு கொடுக்குறவர் தான். ஆயுளை கூட்டவோ குறைக்கவோ வல்லவர் அல்ல. அடுத்தது துக்க காரகன். துக்கம்னா கஷ்டம். எந்த கஷ்டமும் அவர் மூலமாகத்தான், மிச்ச கிரகங்கள் கொடுக்கக்கூடிய எந்த கஷ்டமும் அவர் மூலமாகத்தான் அந்த ஜாதகருக்கு வரும். இது போக அவர் வேதாந்த ஞானகாரகன். வேதாந்த ஞானம்ங்கிறது என்னென்னா, ஒரு படிக்கிறது முதல்ல பாடத்தை படித்து அப்புறம் பரீட்சைக்கு போவோம். இங்கே அப்படி இல்லை. முதல்ல பரீட்சை எழுதி அதனுடைய ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அனுபவங்கிற ரிசல்ட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாடங்களை ஒரு அனுபவமாக வச்சுக்குவோம். அதான் பாடம் படிக்கிறது. இது வேதாந்த ஞான காரகன்னு சொல்லக்கூடியது. இந்த 3 காரகங்கள் முக்கியமானது. இந்த அதுக்கப்புறம் அவர் யாருன்னா நவக்கிரகங்களில் ஒரு கிரகம் அப்படி வச்சுக்குவோம். நவக்கிரகங்களில் 9ல் அவர் ஒரு கிரகம். அவருக்கு இதில் ஆண் கிரகம், பெண் கிரகம், அலி கிரகம்னு 3 வகையாக பிரிச்சிருக்கு. சூரியன், குரு, செவ்வாய் இது 3 ஆண் கிரகம். சந்திரன், சுக்கிரன், ராகு இது 3 பெண் கிரகம். புதன், சனி, கேது இது 3 அலி கிரகம். அலினா ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கலந்தது. புதன் ஆணலி, சனி பெண்ணலி, கேது ரெண்டும் கலந்த அலி. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதில் கிரகங்களுக்கு ஷட்பலம்னு சொல்லக்கூடிய 6 வகையான பலம் இருக்குது. இந்த 6 வகை பலத்தில் நைசர்கிக பலம் அப்படிங்கிறது இயற்கையான பலம். ஒருத்தர் 10 கிலோ தூக்குவாங்க, ஒருத்தர் 50 கிலோ தூக்க முடியும். இது அவங்களுடைய பலத்துக்கு ஆற்ற விஷயம். இது மாதிரி நைசர்கிக பலம்னு சொல்லக்கூடிய இயற்கையான பலத்தில் அவர் தான் கீழே இருக்கார். அவருக்கு மேலே புதன், செவ்வாய் இப்படி எல்லா கிரகங்களும் இருக்கும். கேது உச்சத்தில் இருப்பார். சரி, இவர் இந்த மேஷங்கிறது காலபுருஷனுடைய தலை அப்படின்னு வைக்கப்பட்டிருக்கு. இந்த ஜோதிடம்ங்கிறது வேதத்தினுடைய ஒரு அங்கம். 6 அங்கம் இருக்குது, அதில் இது ஒரு அங்கம். காலபுருஷனுடைய கண்ணாக ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்கு. கண்ணுன்னா என்ன? தூரத்தில் ஒரு மனிதனான ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்துக்கு பார்க்க முடியும். ஆனால் காலபுருஷனுடைய கண்ணு எல்லை இல்லாத அளவுக்கு பார்க்க முடியும். இதுக்கு அது மாதிரி ஜோதிடம்னா நம்ம எல்லாத்தையும் ஓரளவுக்கு அது என்னங்கிறத உத்தேசமாக கண்டுபிடிக்கலாம். இப்போது ஜோதிடத்தை நிறைய பேருக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க, சில பேர் அதீதமாக நம்புகிறாங்க. இது ரெண்டுமே சரியில்லைங்கிறது என்னுடைய எண்ணம், அனுபவம். இதில் எப்படின்னா, இப்போ ஒரு சென்னையிலேருந்து ஒருத்தர் திருச்சிக்கு வரணும்னு வச்சுக்கோங்க. அவர் எப்படி வர்றாரு? ஒரு மேப்பு, கூகுள் மேப்பு, அது இது நம்ம மேப்பிள்ஸு மேப்பு, இதுகளில் ஏதோ ஒன்றை போட்டு இங்கே வந்து சேர்றார். திருச்சிக்கு வந்துடலாம் இந்த மேப்பு மூலமாக. திருச்சி என்ன பெரிய விஷயம், மெயின் ரோட்டில் இருந்து வந்துடலாமேன்னா குக்கிராமங்களுக்கு கூட இந்த மேப்பு உபயோகப்படுது. ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதை சொல்கிறேன். இங்கே வர்றோம். திருச்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு முக்கியமான ஏரியான்னு வச்சுக்கோங்க. இப்போ தில்லை நகர் எடுத்துக்குவோம். ஏன்னா அது ஒரு 15 வீதிகள் இருக்கிறதாக இருக்குது. இந்த 15 வீதிகளில் 7வது வீதிக்கு போகணுன்னா அதை கூகுள் மேப்பில் போட்டு கூட இந்த 7வது வீதிக்கு போயிடலாம். அதில் தெற்கு பார்த்த வீடு, ஒரு உதாரணத்துக்கு தான், தெற்கு பார்த்த வீடு வடக்கு பார்த்த வீடுங்கிறதுல லெஃப்ட்டு, இந்த வீதியினுடைய லெஃப்ட்லேயோ ரைட்லேயோ இருக்கக்கூடிய அந்த வீட்டில் ஒரு 6வது வீடுன்னு வச்சுக்குவோம். 6வது வீட்டுக்கு போகணுன்னா அது கொஞ்சம் சிரமம். ஓகே, நம்ம ஓரளவுக்கு கண்டுபிடிச்சி இப்போ இருக்கிற துல்லியத்தில் போகலாம்னு வைங்க. அது ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்னு வச்சுக்குவோம். அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு 10 மாடி இருக்குது. அதில் 5வது மாடியில் ஒருத்தர் வசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 5வது மாடியில் 6 வீடு இருக்குது. 6 வீட்டில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவருடைய அந்த வீட்டினுடைய 6-7 ரூம்களில் இத்தனாவது ரூமில் இருக்கக்கூடிய இன்னார் ஆனா பெண்ணா, அவருக்கு வயசு என்ன, கருப்பா சிவப்பா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது ஜோதிடத்தில். ஒரு உதாரணத்துக்கு தான் நான் இதெல்லாம் சொல்கிறேன். எது வரைக்கும் நம்ம ஜோதிடத்தை உபயோகப்படுத்தலாம்னா, சென்னையிலேருந்து கிளம்பி திருச்சி வர்றதும், திருச்சியிலேருந்து தில்லைநகர் போகிறதும், அந்த இத்தனை குறிப்பிட்ட வீதியை கண்டுபிடிச்சி அந்த வீட்டை கூட ஒரு துல்லியத்தில், இன்றைக்கி இருக்கக்கூடிய துல்லியத்தில் இந்த வீட்டை கூட நம்ம கூகுள் மேப்பில் பார்த்து கிட்டத்தில் போகிறதும், இது வரைக்கும் அது உண்மை. அதுக்கு மேலே மேலே இத்தனாவது அப்பார்ட்மெண்ட்டினுடைய மாடியில் இன்னார், அவங்க பேர் என்ன, ஊர் என்ன, அவங்களுடைய வயசு என்ன, அவங்க குணாதிசயம் என்ன, இப்படி நல்லா போனோம்னா ஜோதிடம் பொய்த்து போகும்.
அதனால் ஒரு வரையறைக்கு உட்பட்டது. மனித முயற்சிக்கு எப்போயுமே ஒரு வரையறைங்கிறது உண்டு. அளவில்லாத செய்ய முடியாது எதையுமே, அளவுக்கு உட்பட்டு தான். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதில் தான் இந்த வரையறைக்கு உட்பட்டதை மீறும்போது எல்லாரும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஜோதிடத்தினால எல்லாத்தையும் அறிஞ்சிடலாம் அப்படின்னும் ஜோதிடர்கள் திரிகால ஞானிகள் மாதிரியும் எல்லாத்தையும் கேட்பாங்க. இது பத்தாதுன்னு ஜோதிடர்களை சோதிக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. இறந்து போன ஜாதகங்களை கொண்டாந்து காட்டுறது, அப்புறம் அதுகளுக்கு பலன் கேட்குறது, இந்த சில விசித்திரமான கேள்விகளெல்லாம் இருக்குது. எப்போ பிறக்கும் குழந்தை, எப்போ இறப்பார் ஒருத்தர், இது ரெண்டும் பிரம்மதேவனுடைய நேரடியான துலிதத்தில் இருக்குது. இதை அறிய முடியாதுங்கிறதுக்கு ஸ்லோகமெல்லாம் இருக்குது. நாளைக்கு என்ன நடக்கும், அடுத்த சனம் என்ன நடக்குங்கிறது தெரியாதுங்கிற அளவில் தான் ஜோதிடமும் இருக்குது. சரி, அப்புறம் எப்படி, அப்புறம் இது எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இது ஒரு கைகாட்டி மாதிரி, ஒரு கண்ணாடி மாதிரி. ஒரு முகத்தை நம்ம பார்க்குறோம், ஒரு கண்ணில் தூசி விழுந்துருச்சு, அந்த கண்ணாடியின் உதவியால் அந்த தூசியை எடுக்கிறோம். ஒரு கைகாட்டி இருக்குது, அந்த கைகாட்டி எந்த இடத்துக்கு காட்டுது? ஒரு 4 இடம், ஒரு ஜங்ஷன் இருக்குது, 4 பக்கமும் வீதி இருக்குது, ரோடு இருக்குன்னா அதில் எப்படி போகிறது அப்படிங்கிறதுக்கு, இந்த ஊருக்கு எப்படி போகணுங்கிறத பார்த்தோம் திகைப்போம். ஆளும் இல்லை, நம்மளாக கண்டுபிடிச்சி போகணுங்கிற மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களில் எந்த பக்கம் போகிறதுங்கிறதுக்கு ஒரு கைகாட்டி விளங்கும். அந்த இடத்துல போனால் அந்த ஊர் வந்துருங்கிறது உண்மை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கு, ரெஸ்டாரண்ட்டு, ரோட்டினுடைய தன்மை, பள்ளம், படுகுழி, பாலம், இதுகளெல்லாம் அது வந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்முடைய எய்ம் என்ன, இந்த ஊருக்கு போகிறதுங்கிறது எய்ம்னு வச்சுக்கிட்டோம்னா, நம்முடைய குறிக்கோள்னு வச்சுக்கிட்டோம்னா, அதை கூடிய வரைக்கும் அது காட்டக்கூடியதாக இருக்குது. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்னா ஜோதிடத்தை எந்த அளவுக்கு நம்பலாம், நம்ப வேண்டாம்ங்கிறது உங்களுக்கு தெளிவாகும். இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, இப்போ சனி பகவானுடைய இதை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அவர் பெயர்றார். அவர் யார்? இந்த மேஷலம்னு சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய தலைஸ்தானத்துக்கு அதான் ஆரம்பம். அதுக்கு அவர் 10க்கும் 11க்கும் உரியவராக வருவார். 10ங்கிறது தொழிற்ஸ்தானம், ராஜ்யஸ்தானம்னு சொல்லப்பட்டிருக்கு, உத்தியோகத்துக்குரிய ஸ்தானமும் அதுதான். 11ங்கிறது லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அப்படி பல விஷயங்களை சொல்லியிருக்கு. இதில் குறிப்பாக சிலதெல்லாம் இப்போ 80 காரகத்துவங்களெல்லாம் சொல்லியிருக்கு. 80க்கு மேலே இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் ஒரு குழந்தை பிறந்து அது பெருசாகி கடைசியில் தன்னுடைய மரணம் அடைகிற வரைக்கும் உண்டான வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தேவைகள், சம்பவங்கள், நம்ம வாழ்க்கக்கூடிய முறைகளுக்கு வந்து இதில் 12 ராசிகள்லையும் அடைச்சிருக்காங்க. அதுக்கு வெளிப்படுத்தக்கூடிய விதமாக அதை நவக்கிரகங்களையும் வச்சுருக்காங்க. இப்போ இவர் வந்து 10க்கும் 11க்கும் உரியவராகிறார். அவர் 11க்கு சரலக்னம் வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. சரம், ஸ்திரம், உபயம், அதுக்கப்புறம் ஆண் ராசி, பெண் ராசி, இதுக்கப்புறம் நீர் ராசி, நெருப்பு ராசி, இப்படின்னா பல வகை கணக்கு. இதுகளெல்லாம் போனோம்னா இது என்னமோ ஜோதிட பாடம் எடுக்கிறது மாதிரி வந்துடும். ஆனால் சில அடிப்படைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் இதுகளை சொல்கிறேன். இந்த சரலக்னத்துக்கு லக்னம்னு சொன்னால் ஒரு நம்ம பிறக்கும்போது குறிப்பிட்ட, அதாவது கிழக்கில் ஏற்படக்கூடிய ஒரு நேரம், நம்ம பிறந்த நேரம் கிழக்கில் இருக்கும்போது அந்த என்ன 12 ராசிகளும் சுற்றும். இப்படி சுற்றிக்கிட்டு வர்றபோது என்ன ராசியில் நம்ம பிறக்கிறோமோ அதான் நமக்கு ஜென்ம லக்னம். சரி, ஜென்ம ராசினா என்ன? இதை பொதுவாக புரிஞ்சுக்குங்க. ஜென்ம ராசினா என்னன்னா, அன்னைக்கு அந்த நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருந்தாரோ அது ஜென்ம ராசி. பொத்தாம்பொதுவில் ராசின்னு சொன்னால் 12, லக்னம்னு சொல்கிறதும் இந்த இப்படி சொல்லிக்கிட்டு வரும்போது பொதுவான லக்னங்கள், லக்னம்தான் ராசி தான் லக்னமாக ஆகும். இந்த லக்னமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது நம்ம ஜென்ம லக்னம்னு வச்சுக்குவோம். ஒரு ஜென்ம லக்னமான மேஷத்துக்கு இவர் பாதகாதிபதியாக வருவார். பாதகாதிபத்தியம்னா 4 விதமான இப்போ யோகங்கள் வந்து 3600 சொல்லப்பட்டிருக்கு. அதில் 3 வகையாக பொதுவாக பிரிச்சிருக்காங்க. உத்தேசம்தான். ஒன்று ராஜயோகம், அதாவது பேரும் புகழும் பணமும் செல்வாக்கும் செல்வ செல்வாக்கும் இருக்கும். தனயோகம், வெறும் தனம் இருக்கும், தனம்னா பணம் இருக்கும், செல்வந்தராக இருப்பார்கள். இதுக்கு ஒரு 1/3, இது ஒரு 1/3, 3ல் ஒரு பாகம். அவயோகம்னு சொல்லக்கூடிய கெட்ட யோகங்கள், அதாவது அந்த அதிர்ஷ்டங்களை எல்லாம் கெடுக்கக்கூடியது, கஷ்டங்களை தரக்கூடியதாக ஒரு 3ல் ஒரு பங்கு யோகம் சொல்லப்பட்டிருக்கு. அவயோகம்னு பேர். சரி, இதெல்லாம் சுருக்கப்பட்டிருக்கு. அப்போ 1200 1200 1200ன்னா அப்படி கிடையாது, ஒரு உத்தேசம். இந்த 1200ல் சுருக்கி சுருக்கி பார்த்தா ஒரு 50 யோகங்கள் எடுத்தால் தனயோகம், ராஜயோகம், இதுவே ரொம்ப அதிகம். ஒரு 10 யோகத்தை சுருக்கி கொண்டு வந்தோம்னா 10 யோகங்களும் என்ன செய்யும்? நன்மை செய்யும், தீமை செய்யும், ராஜயோகம் தரும், தனயோகம் தரும், அவயோகம் தருங்கிறத கண்டுபிடிச்சி வச்சுக்கலாம். சரி, ஏன் அப்புறம் இவ்வளோ யோகங்கள் சொல்லியிருக்குன்னா, அதெல்லாம் இந்த கிரக இணைப்பினால் என்னென்ன யோகங்கள் உண்டாகும்னு சாஸ்திர ரீதியாக கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. சொன்னதே திரும்ப திரும்ப சொல்ல வரும். அது இந்த பலன் இருக்குன்னா அந்த யோகத்துக்கு அதே பலன் கிட்டத்தட்ட கொஞ்சம் மாறுதலோடு இருக்கும். ஆனால் அந்த மாறுதல் வந்து அது அந்த பெயருக்கு ஒரு தனியாக கொடுத்துரும், இது என்ன யோகம் அப்படின்னு கொடுத்துரும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அவயோகங்களில் மிகச்சிறந்ததாக 4 சொல்லியிருக்கு. அவயோகம்னு யோகம்னு சொல்கிறதில்ல, அது ஒரு கெடுதலாக இருக்கிறதுனால அவயோகத்தில் அதை நம்ம வச்சுருக்கோம். அதாவது பாதகாதிபத்தியம். அதுக்கு பாதகாதிபத்தியம் தான் சொன்னேன். பாதகம்னா ஒருத்தருக்கு வரக்கூடிய கெடுதல், மரணம் வரைக்கும் கூட செல்லும் அது. அதுக்கப்புறம் அஷ்டமாதிபத்தியம். ஒரு கிரகம் தன் ஒரு இதுக்கு 8வது ராசியாக, 8வது ராசியை கொண்டதாக வரக்கூடியது அந்த அஷ்டமாதிபத்திய தோஷம். அப்புறம் கேந்திராதிபத்திய தோஷம். கேந்திராதிபத்திய தோஷங்கிறது சுபர்களுக்கு தான், பாவிகள்னு சொல்லக்கூடிய கிரகங்களுக்கு கிடையாது. இதில் புத்தம்பதுல தெரிஞ்சுக்குங்க, சூரியன் ஒரு அரை பாவி, செவ்வாய் முக்கால் பாவி, சனி முழுப்பாவி, ராகு கேது முழுப்பாவிகள். அப்புறம் குரு சுக்கிரன், குரு முழு சுபன், சுக்கிரன் முக்கால் அளவுக்கு சுபன். அது என்ன முக்கால்னா கால்வாசி பாவியான்னா அப்படி கிடையாது. முக்கால் அளவு குருவினுடைய தன்மையில் முக்கால் அளவுக்கு சுக்கிரன் சுபன். இவர்களுக்கு என்ன இது அப்படின்னா 1 கோடி தோஷங்களை போக்க வல்லவர் குரு. அப்படின்னா 75 லட்சம் தோஷங்களை போக்க வல்லவர் சுக்கிரன். பார்வையினால், இருக்க இடத்தினால, சேர்க்கையினால், இப்படியான இதுகள்னால இந்த மாதிரியெல்லாம் நடக்கும். இதுக்கப்புறம் புதனுக்கு அரைவாசி சுபன். இதில் சில விதிவிலக்குகளெல்லாம் இருக்குது. புதன் பாவியோட சந்தா முழு பாவியாயிருவார் அப்படின்னு இருக்கு. சந்திரன் கால்வாசிக்கு சுபன். ஆனால் பௌர்ணமியில் பொத்தாம்பதுவில் அது முழு பௌர்ணமி வளர்பிறைகளில் முழு சுபனாகவும் தேய்பிறைகளில் முழு பாவியாகவும் காணப்படுறார். இந்த பொது விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு இது அது எல்லாம் என்னன்னு புரியும். அதுக்காகத்தான் இதை வந்து பீடிகையாக நான் சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க விஷயத்துக்கு வந்தோம்னா, இவர் வந்து மேஷத்துக்கு பாதகாதிபதியாக வர்றார். இந்த பாதகத்தை ஒரு கிரகமானது இன்னொரு வீடு இருக்கிறதுக்கு, அதுதான் மகரம். மகரம் கும்பத்துக்கு உரியவராக சனி பகவான் வந்து 11க்குரியவனாக கும்பத்துக்கு பாதகாதிபதியாக வருவார். இந்த கும்பங்கிறது மகரத்தை விட பலம் பொருந்திய வீடு. என்ன காரணம்னா எல்லாருக்கும் ஒரு 9 நிலைமைகள் இருக்குது. அதையும் நான் சொல்கிறேன். இந்த சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கினா இது ஜோதிடத்தை கொஞ்சம் விவரமாக தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சுக்கலாம். இப்போது ஒரு கிரகமானது நீசம், அவங்களுக்குரிய 9 நிலைமைகளில் நீசங்கிறது ஒரு நிலை ரொம்ப கீழே, அதில் எந்த விதமான பலனும் கிடையாது. அது பேசாமல் இருக்கும், அவ்வளோதான். அதுக்கு எந்த பலமும் கிடையாது. ஒருத்தர் படுத்த படுக்கையாக கிடக்காருன்னா அது நீசம்னு நம்ம வச்சுக்கலாம். இந்த கிரக நீசத்தில் இருக்குது. இதுக்கப்புறம் அதுக்கு மேலே என்னென்னா ஒரு பகைஸ்தானத்தை, பகை கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் பலம் கொஞ்சோண்டு இருக்கும். பகை கிரகத்தினுடைய ஒரு எதிரினுடைய வீட்டில் போய் இவரால் என்ன செய்ய முடியும்? யாரோ ஒரு மனிதர்கள் போனால் கூட அங்கே எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி கொஞ்சம் பலத்தோடு இருப்பார். அதுக்கப்புறம் மத்தியம கிரகம், அதாவது சமக்கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கிறது, இது இன்னும் கொஞ்சம் கூடும். அதுக்கப்புறம் நட்பு வீடுன்னு இருக்குது. நட்பு வீட்டில் இன்னும் கொஞ்சம் பலம் கூடும். அதுக்கப்புறம் அதிநட்புன்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்காங்க. அதிநட்பு இந்த கிரகத்துக்கும் 2 குரூப்பாக பிரிச்சிருக்காங்க. இதை எப்படின்னா ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடியவர்களாக சூரியன், குரு, செவ்வாய், இது 3 ராஜ கிரகங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி ராஜகிரகங்களாக வந்தான்னா மித்திரர்கள், அதிமித்திரர்கள். என்ன காரணமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பஞ்சமாதிபதியாக, 5க்குடையவர்களாக, 9க்குரியவர்களாக வருவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த 3 கிரகங்களும் அவங்களுடைய வீட்டில் இருந்து இந்த மாதிரி எண்ணம்னா அந்த மாதிரி 5க்குரியவராக 9க்குரியவர்களாக வருவார்கள். இதனால இந்த திரிகோணம்னு பேர். இந்த 1 5 9க்கு திரிகோணம்னு பேர். திரிகோணாதிபதிகள் மித்திரர்கள். அதே மாதிரி சனிக்கும் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் இந்த அமைப்பு இருக்குது. சனிக்கு 5க்குரியவராக 9க்குரியவராக சுக்கிரன் புதன் வருவாங்க. இந்த மாதிரி தான் சுக்கிரனுக்கு புதனும் சனியும், புதனுக்கு சனியும் சுக்கிரனும். இவங்க 3 பேரும் ஒரு குரூப், இவங்க 3 பேரும் ஒரு குரூப். மிச்சம் இருக்கிறது இந்த ராகு வந்து சனியை சார்ந்து இருப்பார். ராகு எப்படி செய்வார்னா இன்னொரு சனியைப் போலவே சனியை சார்ந்து பலன் தருவார். பொதுவாக கேது செவ்வாயை சார்ந்து பலன் தருவார். இது அப்புறம் சந்திரன் ஒருத்தர் தான் இதில் 9வது கிரகமாக இருக்கார். இந்த சந்திரன் குருவோட சேர்ந்து யோகங்களை உண்டு பண்ணுவார். குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இப்படியான யோகங்களை உண்டு பண்ணுவார். அடுத்தது சந்திரன் செவ்வாயோட சேர்ந்தார்னா சசிமங்கள யோகம், சந்திரமங்கள யோகம் இப்படி உண்டாகும். அப்புறம் சூரியனோட சேர்ந்தார்னா சில யோகங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டே போனோம்னா இது வேறு மாதிரி ஆகிடும். இப்போ பலன் சொல்கிற அளவுக்கு நான் வரேன். இது பொதுவாக புரிஞ்சுக்குங்க. இதுக்கப்புறம் இந்த குரூப் வந்து இப்போ குரு, சூரியன், செவ்வாய், சந்திரன் இவங்க ஒரு பக்கமாக இருக்கட்டும். இதோட ராகு அந்த பக்கம் சேர்ந்துடுறார். யாரோட? சனி, சுக்கிரன், புதனோட சேர்ந்து ராகு ஒரு பக்கம். ஏன்னா இந்த தைத்தியன்னு பேர் ராகுவுக்கும் கேதுவுக்கும் தைத்தியர்கள், திதியினுடைய புத்திரர்கள்னு பேர். தைத்தியர்கள் சுக்கிரனோட ரொம்ப இணக்கமாக இருப்பார்கள் ராகுவும் கேதுவும். என்ன காரணம்னா தைத்தியர்களுக்கு தைத்தியானாம் பரமம் குரும்னு ஒரு இது இருக்குது, வாக்கியம் இருக்குது. தைத்தியர்களுக்கு பரமமான பெரிய குரு யாருன்னா சுக்கிரன் தான். அதனால ராகு அவரோட ஒட்டிடுவார். ராகு சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். பலன் வர்றபோது நான் சொல்கிறேன். இந்த கேது வந்து தன்னுடைய ஞானகாரகன், வைராக்கியகாரகன், ஒரு பிடிவாதம் இருக்கக்கூடிய கிரகம் அது. அந்த கிரகமானது செவ்வாயை சார்ந்தே இருக்கும். சுக்கிரனோட இணக்கமாக இருக்கும், சமமாக இருக்குங்கிறத தவிர பலன் பூரா செவ்வாயை போலே தருவார். இப்போ ஓரளவுக்கு கிரகத்தினுடைய தன்மைகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு இவர் வந்து பாதகாதிபதியாகவும் தொழிலுக்குரியவராகவும் வர்றார். இவர் என்ன பண்ணுவார் இப்போ இருக்க ஸ்திதியில் இன்றைக்கி கோச்சாரத்தில் நீங்கள் லக்னம்னா லக்னத்துக்கு மாத்திரம்தான் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம். லக்னம் அடிப்படை. இந்த அடிப்படை ஜாதகத்தில் அவர் எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி தான் அவர் கோச்சாரம்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பலன் பார்க்கும்போது செய்யக்கூடியவர். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் இப்போ ஒருத்தர் இருக்கார், நம்ம இயல்புலே கோடீஸ்வரராக ஒருத்தர் இருக்காருன்னா அந்த கோடீஸ்வரர் இயல்பில் ஒரு நல்ல குடும்பத்தில் பெரிய பண வசதி உள்ள குடும்பத்தில் பிறந்திருக்காருன்னா அவருக்கு நடப்பு காலங்களில் ஏதோ ஒரு கஷ்டம் வரும்போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ வசதியை அவரை காக்கும். அவரே குடிசையில் பிறந்து அன்னன்னைக்கு பாடு ஆபத்தில் இருக்கிறவருக்கு எப்படி ஒரு கஷ்ட நஷ்டம் வர்றபோது அவரால் திண்டாடி ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவார். இதுதான் அடிப்படை. அதனால தான் ஜென்ம ஜாதகம், அதாவது லக்னம் அடிப்படையில் நம்ம பிறந்த ஜாதகம் தன்னுடைய அடிப்படையை வச்சு தான் நம்ம மேலே இது பண்ணணும். இது ஃபவுண்டேஷன் வச்சுக்கோங்க, ஒரு அஸ்திவாரம். இந்த அஸ்திவாரத்துக்கு அப்புறம் அஸ்திவாரமே சரியில்லை அப்படின்னு சொன்னால் எத்தனை மாடி எடுக்க முடியும்?
அதுக்கேற்ற மாதிரி தானே, அஸ்திவாரத்துக்கு ஏற்ற மாதிரி தான், அது மாதிரி தான் இதுவும். இதில் இப்போ இந்த அஸ்திவாரம் எப்படி இருக்குது? அவர் 10 11க்குரியவராக வர்றார். 10க்குரிய தொழில் ஸ்தானாதிபதி உத்தியோகத்துக்கு உரியவராக வர்றார். அது ராஜ்யஸ்தானமாக இருக்குது. 11க்குரியவராகவும் பாதகாதிபதியாகவும் வருவார். அது ஒரு லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு பாதகாதிபதியாக வந்தால் அந்த லாபம் தட்டுப்படும், தடைபெறும், முழுசாக வந்து சேராது. ஒன்று, இது பொதுவாக நான் சொல்கிறேன். இதில் அப்புறமா ராசிக்கு நம்ம பொருத்துவோம். இப்போ தொழில் உத்தியோகங்கிறதுனா ஒரு கிரகமானது ஒரு வீட்டில் ஒரு அதிகாரம் இருக்கக்கூடியவர் தன் அதிகாரத்தை, கெடுதலான அதிகாரத்தை தன் வீட்டிலேயே செலுத்துவார், அப்புறம்தான் வெளியில். அந்த மாதிரி இந்த சனி பகவான் தன்னுடைய வீடான இன்னொன்றுக்கும் தான் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால தொழிலையும் பாதகத்தை ஏற்படுத்துவார். இது பொது. ஆனாலும் வீண் போயிடாது. அவர் அந்த வீட்டுக்குரியவர் அந்த வீட்டை மொத்தமாக கெடுத்து ஒன்றும் கெடுத்துட மாட்டார். பாதகம் வரும், கஷ்டம் வரும், அது சமாளிச்சுக்கணும், அவ்வளோதான். இது அடிப்படை. இப்போது மேஷ லக்னம்னு சொன்னேன். மேஷ லக்னத்துக்கு அவர் இதுவர் இந்த மாதிரி உள்ளவர். இந்த மேஷ லக்னத்துக்கு நீங்கள் பலன் பார்க்கணும், அடிப்படையை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே நேரத்தில் மேஷத்தை இன்றைக்கி கோச்சார ரீதியாக பார்க்கும்போது மேஷம் வந்து ராசியாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி இந்த சனியாயிடும். அதாவது என்னன்னு சொல்கிறது, மேஷத்துக்கு இப்போ 11க்குரியவராக பாதகத்தில் இருக்கார். இந்த இப்போ புறப்பட்டு போகிறார். 29ஆம் தேதி போயிட்டாருன்னா மேஷத்துக்கு ஒரு ஏழரை சனியாக ஆயிடும். சரி, இது ராசிக்குத்தானா அப்படின்னா பொதுவாக ராசின்னு இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா லக்ன ரீதியாகவும் 40%க்கு பலிக்கும், பலன்கள் வேறுபடும். எடுத்துக்கலாம், 40% பலனை நம்ம அதில் பார்த்துக்கலாம். மேஷம் லக்னமாக இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த பிரச்சனை. இப்போ ராசி மேஷமாக வந்தால் 60%க்கு அது பலிக்கும். சரி, மேஷம் லக்னமாகவும் ராசியாகவும் வந்தால் 100க்கு 100ன்னு வச்சுக்கலாம். இப்போ இதே தான் எல்லா ராசி லக்னங்களுக்கும். இப்போ ரிஷபத்தில் ஒருத்தர் இருக்கார். ரிஷபத்துக்கு, ரிஷப லக்னத்துக்காரர்களுக்கு இப்போ மீனத்தில் வந்து சனி வந்துடுறாருன்னு வச்சுக்கணும்னா அது லாபம், 11ஆம் இடம் ஆகிடுது, லாபஸ்தானம் ஆகிடும். இந்த லாபஸ்தானத்துக்கு அவர் என்ன பலன்கள் தருவாருன்னா சுப பலன்களை தர வல்லவர். காரணம் என்னென்னா ரிஷபங்கிறது அவருடைய மித்திர வீடு, அது சுக்கிரனுடைய வீடு. அது ராஜயோகத்தை செய்யக்கூடிய அடிப்படை ஜாதகத்தில் ரிஷபத்தில் ராஜயோகத்தை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது சனிக்கு. அவர் ராஜயோக ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் அவர் ராஜயோக காரகன்னே பேர். அதனால நன்மைகள் கூடுதலாக கிடைக்கும்.
இன்னொன்று மாத்திரம், இன்னொன்று என்ன, லக்னாதிபதி இப்போ இருக்கிற நிலமையில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய ரிஷப லக்னாதிபதியான சுக்கிரன் இந்த மீனத்தில் வந்து இருக்கார். மீனத்தில் இருக்கும்போது அவர் உச்சஸ்தானம் பெறுவார். 27 டிகிரியில் உச்சம்னு கணக்கு இருக்குது. 27 டிகிரினா இந்த 0விலேருந்து அப்படியே போய் 30 டிகிரி தான் ஒரு ராசி. 27 அடைகிற போது அதி உச்சங்கிறது பேர். இந்த அதி உச்சத்தை அடைகிற போது அந்த 27 டிகிரிலேயோ அல்லது அதுக்கு முந்தின டிகிரியான 26லேயோ அதிகபட்சமாக அந்த ஜாதகருக்கு அந்த சுக்கிரன் என்ன பலன் தரணுமோ அதை தந்துடுவார். இது ஒரு விஷயம். இது பாயிண்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இருக்கபடி இந்த சுக்கிரன் ஒரு இடத்துல சுக்கிரன் சூரியனோட தான் சுத்தம். சுக்கிரனும் புதனும் சூரியனை ஒட்டியே முன்னையும் பின்னையுமா போவாங்க. அவங்க சூரியனுக்கு ஒரு மாதம் 30 நாள் தான் ஒரு ராசி. இவங்க ஒரு 30 நாள் 35 நாள் வக்ரம் அடையும். 28 டிகிரியை தாண்டாது புதன், 45 டிகிரியை தாண்டாது சுக்கிரன். அதனால் சூரியன் அடுத்த ராசிக்கு அடுத்த ராசி போனால் கூட இவர் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருப்பார். இந்த இருந்த ராசியிலே மூணாவது ராசியிலே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருப்பார். அப்புறம் 45 டிகிரி வர்றபோது அங்கிட்டு போயிடுவார். இதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்குங்க. 19 பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் தான் ஜோதிடத்தை நல்ல விதமாக புரிஞ்சிக்க முடியும். அந்த பலன்கள் ஏன் இப்படியெல்லாம் வித்தியாசமாக நடக்கிறதுங்கிறதுக்கு உண்டான பர்மிட்டேஷன் காம்பினேஷனில் வரக்கூடிய விஷயங்கள் தான் இதெல்லாம். சரி, இப்போ சுக்கிரன் இருக்கார். அவர் ஒரு மாதம் தான் இருக்கணும் நியாயமாக பார்த்தா, ஒரு மாதத்தை ஒட்டி தான் இருக்கணும். ஆனால் இந்த தடவை 4 மாதம் இருக்கார். ஜனவரி 29ஆம் தேதியே இது வந்துருச்சு. மேயில் இருக்கும். மே 31 வரைக்கும் இருக்குது. அதாவது ஒரு 4 மாதம் 2 நாள் அப்படின்னு வச்சுக்கோங்க உத்தேசமாக. இது வரைக்கும் இருக்கும். இருக்கும்போது சுக்கிரன் அந்த நல்ல இடத்துல பொதுவாக அதி உச்சம் முடிஞ்சால் கூட உச்சங்கிற இடங்கிறதுனால அதில் நல்ல விதமாக இருப்பார். அவருக்கு 7ஆம் பார்வை மாத்திரம்தான், கன்னியை பார்ப்பார். ஸோ இது என்ன, கன்னி ராசிக்காரர்கள் அல்லது கன்னியா லக்னக்காரர்கள். கன்னியா பொதுவாக என்ன பண்ணி ஞாபகம் வச்சுக்கணும்னா, கன்னியா லக்னம்னு நான் சொன்னேன்னா 40% தான் பலன் இப்போதைக்கு. கன்னியா லக்னக்காரர்களுக்கு அல்லது கன்னியா ராசிக்காரர்களுக்கு 60% பலன் உண்டாகும் சுக்கிரனால். சுக்கிரன் ஆடை ஆபரண வஸ்துக்கள், போகக்காரகன்னு பேர். பெண்களுக்கு போகக்காரகன். போகம்னா அனுபவிக்கிறது. என்ன அனுபவிப்பாங்க? நகை போட்டுக்குவாங்க, நல்ல வாடமான வீட்டில் இருப்பாங்க, கார் இருக்கக்கூடிய வாய்ப்பு, ஆகணும் ஏதோ ஒன்று இருக்கும். அவங்கவுங்களுக்கு இந்த சுக்கிரன் எப்படிப்பட்டவருங்கிறத பொறுத்து தான் அதெல்லாம். அதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பொத்தாம்பதுவில் விஷயத்தை சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் இந்த கன்னியா லக்னக்காரர்களுக்கு 40%, கன்னியா ராசிக்காரர்களாக இருந்தால் 60%க்கும் இதெல்லாம் நடக்கும். சரி, இதுக்கப்புறம் இந்த சுக்கிரன் இருக்கிறார். இவரோட சனி போய் சேர்றார். சனி சேர்ற போது ஆல்ரெடி அங்கே சூரியன் இருக்கார். சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, அதாவது கடும் பகை.
இப்போது ஒரு கடும் பகையில் இருக்குது. ராகு அங்கே தான் இருக்கார். சூரியனுக்கும் ராகுவுக்கும் கடும் பகை. சூரியனோட குறிப்பிட்ட டிகிரியில் சேர்ந்தால் அஸ்தாங்கதம்னு ஏற்படக்கூடிய ஒரு தோஷம் உண்டாகும் சுக்கிரனுக்கு. அந்த டிகிரி கணக்கு இருக்குது. 15 டிகிரி, 16 டிகிரி, 17 டிகிரின்னெல்லாம் கணக்கு இருக்குது. ஆனாலும் அஸ்தாங்கதத்தில் என்னென்னா அது ஒரு சூரிய குளியல் மாதிரின்னு வச்சுக்கணும். குளிக்கிறோம், நம்ம தண்ணியில் குளிக்கிறோம். அந்த கிரகங்கள் சூரியனுடைய ஒளியில் அந்த வெப்பத்தில் குளிக்கும். குளித்து தன்னை புதுப்பித்து கொள்ளும். அந்த டிகிரி தாண்டினதுக்கப்புறம் அவர் என்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் செய்யக்கூடியவராக இருப்பார். இந்த அஸ்தாங்கத டிகிரிக்குள்ளே இருக்கக்கூடிய கிரகம் ஒளி மழுங்கி போய் அது செவனேன்னு இருக்கும், எந்த காரியங்களையும் நடத்தாது. இது முக்கியம். ஏன் சில நேரங்களில் நடக்கலைன்னா கிரக யுத்தத்தினால நடக்காது, அஸ்தாங்கத்தினால நடக்காது, இன்னும் தோஷத்தினால நடக்காது. சரி, சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் சொல்லியிருக்கேன். இப்போ அங்கே புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியனுக்கும் புதனுக்கும் இருந்தால், சூரியன் புதன் சேர்ந்தால் நிபன யோகம். அதுக்கும் அஸ்தாங்கதம் இருக்குது. ஆனால் அவர் எப்போவுமே நெருங்கி இருக்கிறதுனால இந்த அஸ்தாங்கதம் அவருக்கு பெருசாக சொல்லப்படலை. சரி, இருந்தாலும் பேருக்கு இருக்கும். இப்போ சூரியன் ராகு இருக்காருன்னா சூரியனுக்கு தான் பாதிப்பு. இப்போ ரெண்டு கிரகங்களுக்கும் சூரியனால் பாதிப்பை சொன்னோம், புதனுக்கும் சுக்கிரனுக்கும். இவருக்கு ராகுவால் தான் சுக்கிரனுக்கு இவர் சூரியனுக்கு பலக்குறைவு உண்டாகும். என்ன காரணம்னா கிரகண தோஷம்னு ஒன்று உண்டாகும். அவங்க நிழல் கிரகங்கள். சூரியனுக்கு மேலே பலம் உள்ளவர் ராகு, ராகுவுக்கு மேலே பலம் உள்ளவர் கேது. அதனால கேது சேர்ந்தாலும் ராகு சேர்ந்தாலும் கிரகண தோஷம் உண்டாகும். கிரகண தோஷத்தில் சூரியன் ஒளிமழுங்கினா என்னென்னா தன்னுடைய ஆதிபத்தியங்களை செயல்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருப்பார். கிரகணதோஷம். அந்த கிரகண தோஷத்தில் ராகு வைக்கிறது தான் சட்டம். சூரியன் சைலண்ட்டாக இருப்பார், எந்த காரியங்களையும் செய்ய முடியாத அளவில் இருப்பார். சரி, இந்த கலவையான பலன் நடக்குது. இப்போ வந்து சனி அங்கே போயிடுறார். இப்போ யார்? சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் பகை, சூரியனுக்கும் ராகுவுக்கும் கடும் பகை, சூரியனுக்கும் சனிக்கும் கடும் பகை. இந்த மாதிரி கடும் பகை இருக்கக்கூடிய இடத்துல என்ன நடக்கும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராகு, சனி, குரு, கேது இந்த நாலு உலகத்தை சமப்படுத்தக்கூடியது, உலக நிர்வாகங்களில் சம்மந்தம் உள்ள கிரகங்கள். இது என்ன அப்படின்னா, சனி திருத்துவார் உலகத்தை, ராகுவும் தண்டனை கொடுப்பார். ராகு தண்டனை கொடுப்பார், சனி அதை திருத்துவார். கேது வந்து அது ஞான மார்க்கங்களில் திருந்திருக்கக்கூடிய வழிகளை உண்டு பண்ணுவார். ஆனால் மகா குரூரமான கிரகம் கேது. ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கு. ரௌத்ரம் மகா கோவி. சரி, இது பொதுவான இந்த இதுக்கு வர்றபோதே இப்போ தெரிஞ்சுக்கினா தான் இந்த இடத்தினுடைய விசேஷம் என்னன்னு தெரியும். ஸோ மீன ராசிக்காரர்களுக்கு இந்த இடத்துல என்ன நடக்கும், எதெல்லாம் நடக்க போகுதுங்கிறது தெரியாது. இது 29/3 அன்னைக்கு நடக்கும். இது பத்தாதுன்னு சந்திரன் வேறு அந்த வந்து சேர்றார்.
சந்திரன் அங்கே வந்து சேரும்போது சந்திரனை வச்சு தான் பல பலன்களே உண்டாகும். இப்போ ராகுவுக்கும் சந்திரனுக்கும் ஆகாது, கேதுவுக்கும் சந்திரனுக்கும் முழு பகை. ராகுவுக்கு சந்திரன்னா முக்கால் அளவுக்கு பகை, பிடியில் இருப்பார். கிரகண தோஷம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டு. சரி, இந்த மாதிரி கலவையான பலன்கள். அதனால் இப்போ நான் சொல்ல வர்ற பாயிண்ட்டுன்னா, இந்த மீனம், கும்பம், மேஷம் இந்த மூணும் இந்த ஏழரை சனிக்கு கட்டுப்பட்டதாக இருக்குது. இந்த பெயர்ச்சிக்கு அப்புறம் பெயர்ச்சி 29ஆம் தேதி அன்னைக்கு மீனம் ஜென்மச்சனியாக வந்துடும். கும்பத்துக்கு அவர் யாருன்னா ரெண்டாம் இடத்து பாதசனியாக வர்றார். மேஷத்துக்கு விரயச்சனியாக வந்துடுவார். கும்பம் சனியினுடைய மூலத்திரிகோண பலமுள்ள வீடு, சொந்த வீடு. அதுக்கு உரியவர் ரெண்டில் இருந்தார்னா காசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய காசு. ராகு அங்கே இருக்கிறதுனால எதிர்பாராத விதமாக அந்த காசு எங்கே பிற மொழி, இனம், மதம் அவர்கள் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்பு. சரி, இதில் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் நடக்கும்? கலவையான பலன்கள் நடக்கும், ஒரு கணிக்க முடியாத பலன்கள் நடக்கும். ஏன்னா ஒரு 2 கிரகங்களில் வந்து இருந்ததுன்னா ஒரு பலனை சொல்லலாம். 3 கிரகங்கள்னால் அந்த பலன்கள் நிச்சயமாக பலிக்கணுங்கிறது சட்டம் ஒன்றும் கிடையாது. 4, 5 அப்படின்னா அதை வந்து மறந்துடலாம். நம்ம சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது வெட்டியாக நம்ம சொல்கிறோமே ஒழிய அதுபடி எந்த விதத்துலையும் அது நடக்க போகிறது. ஏன்னா ஆயிரக்கணக்கான, கோடிக்கணக்கான, லட்சக்கணக்கான விஷயங்கள் இருக்குது நாட்டில். அதில் என்ன நடக்கும், எப்படி நடக்குங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு அதான் விதி. நம்ம அப்போ என்ன செய்யணும்? செவனேன்னு இருக்கிறத தவிர வேறு ஒன்றும் வழி கிடையாது. தெய்வத்தை சார்ந்து இருக்கணும் அன்னைக்கு. இதில் மீனத்துக்கு இந்த மாதிரி சொன்னேன், கும்பத்துக்கு இந்த நன்மைகள் உண்டு. ஆனாலும் ஏழரை ஏழரை தான். மேஷத்துக்கு கடுமையாக இருக்கும். ஏன்னா அது வந்து அவருடைய நீச ராசி, தான் நீசமடையக்கூடிய ராசி மேஷம். ஆயுளுக்கே பங்கமெல்லாம் வரக்கூடியது, ஆயுள் கண்டங்களெல்லாம் ஏற்படக்கூடியது இருக்குது. பயப்பட வேண்டாம். நான் அந்த பிரீதியெல்லாம் சொல்கிறேன், அதுபடி செய்யுங்க.